புட்டு கொஞ்சம் ஏஞ்சி சாப்பிட போதும்.
ஏஞ்சல் சாப்பிடலாம் சாப்பிடுவான் இல்லையா மாமா?
ஆ ஆ
என்ன கேக் நிறைய சாப்பிட்டாப்ல.
ஆ கறி கறியை காண.
நல்லா இருக்கு.
ஓ
அது
நீ வருவ வருவ கரெக்டாக. எனக்கு நான் சொன்னதை இப்போ என்ன சொல்லி சாப்பாடு நீங்கள் சாப்பிடுது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதான்.
நான் உங்கள் சமீனா.
நான் லிதியாக்குட்டி. இங்கே நிற்கிறேன் லிதியாக்குட்டி. நீ காய் சொல்லும், காய் சொல்லும், அங்கே காய் சொல்கிறேன். ஆ லிதியாக்குட்டி நிற்பா ஒரு இடத்துல.
ஆ
ஓகே, இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்து என்ன சாப்பாடு ஏற்பாடு செய்திருந்தாங்க என்ன லிதியா குட்டி?
கூடுதலாக எங்களோட கதைக்கிறார்கள் வந்து கேட்பினம், அப்போ பர்த்டேக்கு என்ன சாப்பாடு என்ன ஸ்பெஷலாக கொடுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்பினம். அப்போ நாங்கள் வந்து அவைக்கு சொல்லல, அப்போ சர்ப்ரைஸாக காட்டுவோம் என்ன என்ன சாப்பாடு.
ஓ அப்போ இவா சொல்லியிருந்தவா தான் செய்ய போகிறேன்ட்டு. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் கஷ்டமாக இருக்குமே, நம்ம சாப்பாடெல்லாம் செய்ய வேண்டாம் உங்களுக்குன்னு சொல்லி சாப்பாடெல்லாம் செய்ய வேண்டாம்.
அதெண்டா உண்மைதான், அதெண்டா உண்மைதான்.
அப்போ நாங்கள் கடையில் இருப்போம்.
வீட்டில் ரெண்டு பேரும் சமைக்கிறதுக்கே சமைச்சு போட்டு வந்து மெத்தையில படுக்கிறது.
ஆ
எழுப்பிங்கள் உங்களோட தங்கச்சியாக்கள் வந்து செய்யலாம் தானேன்னு சொல்லி தங்கச்சியாக்கன்னு பார்க்கல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நித்தி வந்து ப்ரெக்னெண்டாக இருக்கிறா. அவள் உண்மையாக அவாவே இருந்தாலும் எனக்கு காணும். அவள் இன்னும் வேலை செய்வா, நல்ல வடிவா சமைப்பா.
ஆமாம்.
ஆனால் அவளை இப்போ இப்பெல்லாம் செய்யல, அது கஷ்டம்.
அப்போ டோமினா செய்ய மாட்டோம்.
டோபினா செய்வா, ஆனால் செய்ய மாட்டா.
ஆகும். இந்த இதில் இந்த கண்ணில் கொஞ்சம் இது இருக்குது. நான் எப்போ புரியும்?
நாளைக்கு டோபினாக்கும் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த கண்ணில் ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது.
ஆ
அது என்னென்ன காய் மாதிரி இல்லை, அது என்ன மாதிரி இருக்குது என்ன உங்கள்
ஓ சின்ன ஒரு காயமாக இருக்குது. நாளைக்கு என்ன ஹாஸ்பிட்டல் காட்டுவோம் அவன்.
ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போகணும். மந்தியண்டா பரவாயில்ல, யாழ்ப்பாணம் தூர நாளை போகிறா. என்ன நடக்குதுன்றது நாங்கள் அப்புறம் உங்களுக்கு ஒரு காணொலியாக போடுவோம் டோபினான்னு.
ஓ கூட கூட
என்ன
கைதாட்டி விடுங்க, கைதாட்டி விடுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க,
இங்க திரும்பி இங்க பார்க்கல.
இஞ்சேட்டா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
சரி. ஓ நீங்கள் சாப்பிட இல்லையா?
இல்லை, அவர் எல்லாரும் கவனிச்சு போட்டு தான் சாப்பிடுவார்.
ஆ இங்கே கொண்டு வாங்க, சாப்பாடு கொடுங்க. நீங்கள் சாப்பாடு உஞ்சால உஞ்சால ஒன்று கொடுங்க, உஞ்சால கொடுங்க கொடுங்க. ஆ
அட புட்டு கொத்து
இப்போ கொத்து
கொத்து ஒன் லைட்டா
லைட்டான சாப்பாடு தான் புட்டு கொத்து. இந்தியாவில் தொடங்கின்றோம். இந்தியா இந்தியா சாப்பிட இல்லை புட்டு கொத்து ஏஞ்சி சாப்பிட போதா?
ஏஞ்சல் சாப்பிடலாம் சாப்பிடுவான் இல்லையா மாமா?
ஆ ஆ
என்ன கேக் நிறைய சாப்பிட்டாப்ல.
ஆ
ஆ இவன் சாப்பிட போது.
வரும் புட்டா கறியை ஒன்றும் பண்ண உரைக்குமோ?
நான் நல்லா கிடக்கு. நான் சுழற்சியில் குழம்பு சாப்பிட்டேன்.
அப்படி இருக்கு சாப்பாடு. சாப்பாடு என்ன சொல்லுது?
நல்லா உண்மையா வரல.
அண்டே மாதிரி அண்டே கொஞ்சம் உரைப்பு கூட நான் கொஞ்சம் சொன்னேன் நான்.
உரை பழவ உரை பழவ.
ஓ பேரங்களை உரைச்சி
அது கூட பண்ணதான் நல்லா.
இருங்கோ. ஓ மாயனாக்கள் வரி நம்மளோடக்கா
அப்பாட்ட கேட்கல சாப்பாடு.
எங்க பாருங்க வா. சரியா நீங்களாம் சொல்லணும் கிட்ட கிட்ட வரையக்க உப்பு காணுமே அப்பாவுக்கு.
சாப்பாடு ஸ்பெஷல்.
இது இது புட்டு
கறி கறியை காணாட்டி பார்த்துக்கிட்டு விட்டு சாப்பிடுங்க.
சாப்பாடு
நல்லா இருக்கா? வேணாம், அளவா உரைப்போட இருக்கு.
ஆ
அப்படியே வாதங்களா ஆ டீம்
ஆ வராங்க வரட்டுமா?
கணக்கான உழைப்பு.
ம் ஓகே.
அப்ப போல
இங்கே பாருங்க, இப்போ தான் இங்கே வரையணும். வாங்க.
வாங்க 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 உள்ள உங்களை தான் பார்த்துட்டா அவ்வளோ
ஓ ஓ
சாப்பிடாங்களோ
சாப்பிடாம. நீங்கள் இந்த சிக்கன் துண்டெல்லாம் பார்த்தீங்க என்ன கணக்காக கட் பண்ணிருக்கீங்களே.
ஆ வாங்க இருங்க வாங்க. ம்
எல்லாரும் வாராருன்னா கணக்கா கட் பண்ண.
ஓ அது வரை இல்லை.
வாங்க
இது என்ன வாயில சோடாகும்
குழம்பு இந்த தம்பி
வரும் புட்டு போட்டு வந்து விடுங்க. வா உரைப்பு சாப்பிடும். ம்
ஆனால் வெயில் காலங்களில் சோடா வெப்சியோட குடிக்கணும் என்ன குடிக்கட்டும்.
குடிக்கட்டும்.
ஓ
எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ நல்லா இருக்கு.
வாயில வைக்க.
இங்கே லிதியா சாப்பிட்டு வந்துருக்குறான். வரும் புட்டு அது கொடுங்க. ஆ
ஓ
ஹாய்.
அம்மா பிள்ளையும் ஒரே கலர்ல
கம்சிந்தாங்க.
என்ன இன்னைக்கு ஒரே கலர்ல ரெண்டு பேரும்.
சரியா?
இன்னைக்கு
யாரு? ஓ இது கொஞ்சம் சொல்லி போட்டது குறைப்ப குறைச்சி உடைப்ப குறைச்சி.
இந்த குழம்பு கணக்கா இருக்கு, அந்த கொஞ்சம் முறை.
என்ன அங்கே அவரை காணல மனுஷனை.
வேலை
இனிமே தான் வருவேன்.
இனியும் வருவார் வருவார் கட்டாயம்.
ம்
எனக்கு நான் சொன்னது இப்போ ஏழு சகோதரங்களும் இதில் கட்டாயம் நிற்கணும்,
அது சரி,
இந்த
மிஸ் பண்ணக்கூடாது.
கட்டாயம்.
விளையாட்டா வீடியோ போட இல்லை.
வீடியோ போடல அப்புறம். ஆ மோனிகா என்ன மோனிகா மோனிகா என்ன முகமெல்லாம் சின்ன கிடக்கு?
புட்டு இறங்காத அதுதான்.
மோடி கொஞ்சம் கருத்தும் போனாரே வெயில் தானே, அது ஆளை காண்ற கஷ்டம்.
ஓ மேன் கரவலை இப்போ ரெண்டே தான் காண்றோம் மண்டே காக்கலையா?
எங்க டியூஷன் பள்ளிக்கிட மட்டும் அப்படியே வெயிலானே.
டியூஷன் பள்ளிக்க மட்டும் தெரிகிறானே, மற்ற வெயிலும் கூட தானே என்ன? ஓ
அரிசி
<laughs>
சொல்றேன் அறிவுடா கொடுக்க போட்டா அடி போட்டுட்டா சாப்பிடு.
இல்லை இது
இன்றைக்கு மிச்சம் விடா சாப்பிடுவோம்.
அப்போ நீங்கள்
ஆ சாப்பாடு சொல்லி
என்ன சொல்லு சாப்பாடு?
சாப்பாடு சொல்ல வார்த்தை இல்லை, உண்மையா இல்லை.
அந்த நல்லா இருக்கு.
அவி நல்லா இருக்கு, பேருக்கு வேணும்.
உப்பெல்லாம் கணக்கா கிடையாது.
ஆ
இல்லை, நல்லா இருக்கு, நல்ல சுவையா
குழம்பு தான் கொஞ்சம் காணாம
இரு
இருக்கு.
போகணும்.
இதுவாக இருக்கும். என்ன
எல்லாரும் கோப்பையை பார்த்தாலும் தெரியும் சாப்பாடு என்ன மாதிரி போகுதுன்னு.
அதான் அதான் என்ன கவனிப்பு கொஞ்சம் காணாம், குழம்பு கொஞ்சம் விட்டா எல்லாம் இந்த ஓடியாங்க பா இங்கே வந்து கவனிப்பு காணாதான்.
குழம்பு விடுவோம். ஆ ரைட், விட்டு கொடுங்க. ஆ எல்லாரும் எல்லாம் நீங்கள் போய் வேண்டும், எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறது.
மாவன கிழங்கு
ஓ எல்லாரும் இப்போ எட்டு மணி ஆச்சு பசியில். ஆத்தி அரிசி என்ன சாப்பாடு? என்ன கறி விடு ஏ இந்த விட்டு கொடுங்க.
காணும் காணும் குழம்பு வேணாம். இல்ல காணும் இந்த கொஞ்சம் வேணாம்.
எப்படி சாப்பாடு நல்லா இருக்கு? ஆ சோடா கொடுங்க, சின்ன சோடா கொடுங்க. நீங்கள் சாப்பிடுது அவ போட்டு கொடுங்க.
என்ன வேணும் அது?
ஏன் சாப்பிடியா காணுமா?
அண்ணா அண்ணா ஒரு வெங்காய தோசை,
ஓ
அடே பச்சை
ஒரு வெங்காய தோசை அது கொண்டு வர்றது.
ஆ
புதுசா தெரியும் முள்ளுக்கு.
அன்னைக்கு ஒரு உத்தப்பம். அது இவ்வளவு அரை மணி நேரம் கதையா சொல்ற ஊத்த கொண்டு போ.
சாப்பிட நெஞ்சு முடியும்
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் கேட்பேன். ஏண்டா நானும் அந்த கடையில தான் வாங்க போறேன்.
ஆ
ஆ ஆறு எவ்வளோ சாப்பிட்ற?
நீங்கள் என்னத்துக்கு இந்த கடையில் வாங்க போறீங்க?
ஆ நாங்களும் ஏதாச்சும் கொண்டாடுவோம் தானே.
என்னத்துக்கு வாங்க போறீங்க?
குடிபுறலுக்கு கொண்டு தானே வேணும். குடிபுறலுக்கு நீங்க சமையல்
அது சமையல், அது அடுப்புல சமையல்.
இரவுக்கு நீங்க வாங்குங்க. அப்படி என்ன
ஏண்டா
ஆ இரவு இரவுக்கு வரும் புட்டு எடுங்க, ரஜ்ஜியை காய்ச்சி
இரவுக்கு வாங்குவோம்.
இல்ல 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 மூணு நேரம் சமையல் தான்.
போட்டு அப்படியே எடுக்கலாமா?
ஓ ஏன்னா மூணு நேரம் சமைச்சா தான் மூணு வீடியோ வரும்.
ஆ பிளான் தான்.
என்ன ஆள் கடைக்க கடைக்க சாப்பிடுறாரு
எங்களுக்கு
ஆ
பாருங்க.
வேற வேண்டாம் வேண்டாம் கொண்டு
வேற என்ன ஆம்லெட் ஆம்லெட்
இல்லை சாப்பாடு உங்க அசைத்து அவசரம்.
எடுத்தாச்சு. அப்ப டேட் எடுத்தாச்சு. வீடு கொடுக்குறது எடுக்கல. அவன் எடுக்க போறீங்க. இந்த மாசம் முடிய போகுது.
கலந்து எல்லாம் கலந்து
மிஸ் எடுக்கிறது
கிப்பு கலந்து கலந்து ஆலோசிச்சு பெரிய ஆக்கட்டெல்லாம் கேட்டு பெரிய பெரிய ஆக்கள்
அவன் கலந்தாலும்
இந்தியாக்களோட
கலந்து
பெரியாக்கள் வேணுமா கலந்து ஆலோசிக்க?
ஆ
ஆ பாத்தீங்களா? அவன் சொல்லிட்டேன்.
பாத்தீங்களா?
அவன் கருத்தை அவன் கருத்தை சொல்லிட்டான்.
நாலாம் தேதி
உங்களோட கருத்தை கேட்போம் முதல்ல.
எங்களை கருத்தா?
ஆ
எங்களை கருத்து நீங்கள்
அனு என்ன சொல்ற? எப்படி செய்யலாம்?
இந்த மாசம் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க செய்யுங்க.
பாத்தீங்களா?
எப்படி இதுக்குதான் சொல்றேன்,
பாத்தீங்களா? எப்படி காய்க்கல?
இதுக்கு தான் இதுக்கு தான் படிக்கணும்ன்றது நட்சத்திரம்
மனுஷியா பக்கத்துல
கோயில் மட்டும்
ஓயர் மட்டும் அவன் ஓயர் மட்டும் படிச்சிருக்கான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
படிச்சாங்க பக்கத்துலேயே வச்சிருக்கணும்.
இந்த மாதம் பிறந்த நாள் சாப்பாடு அன்றைய சாப்பாடு வாரம் செய்யுங்க.
இங்க நாலாம் தேதி கரெக்டாக ஆகணுமா?
ஆ
மூன்றாம் தேதி செய்யும்.
மூணாம் தேதி எல்லாம் தானே? ஆ, மூணாம் தேதி.
சாந்தி நீ சாப்பிடல? ஆ
நீங்கள் இல்லை
சாப்பிட்டீங்களா?
ஏன் சாப்பிட்டாச்சா?
சாப்பிடல.
சாப்பாடு என்ன சாப்பாடு?
ஆ அதுதான்
அவர் பெரிய மனசு, திறந்த மனசு.
மனசுக்கு இந்த உடம்பு.
ம் சரி, சந்தோஷம். சாப்பாடு சூப்பரா இருக்குது.
சந்தோஷமோ?
நீங்க சூப்பரா சொல்லுங்க, சாப்பாடு சூப்பரா இருக்கு.
பாருங்க. இல்ல இல்ல, எல்லாரும் பார்க்க தெரியுதானே வடிவா இருந்தா
சாப்பிடவே இல்ல.
போய் கையை கழுவுங்க நீங்கள்.
சாப்பிடுறது.
நாங்க சாப்பிட்டே உணர்ந்து கொண்டு
சாப்பிட்டு
பா சாப்பிடக்கே தெரியுது சாப்பாடு சூப்பரா இருக்குன்னு. இப்போ நாம கொண்டு போய் பார்சல் கொண்டு போய் சாப்பிடுவோம் தானே.
இல்ல, உண்மையா நல்லா இருக்கு. அன்னைக்கு கவலாசன் எடுத்தா கொஞ்சம் உரைப்பா இருந்தா உரைப்பு கணக்கா
இங்கே போய் சாப்பிட்டு களைச்சி போயிருக்கிறா வேக்கிறா.
இந்த பாருங்க, என்னம்மா களைச்சு போனா சாப்பிட்டு
ஆ இங்கே
சாப்பிட்டு கலைச்சாச்சு.
வாய் உரைக்குது, வாக்கு
இல்லை.
என்னம்மா
உரைக்குது. என்ன வாக்கு?
ஆனா உங்களோட குடிகளுக்கு தான் நாங்க நல்லா சாப்பிட்றோன்னு சொல்றது.
எங்கட கூடியவர்களுக்கு சமைச்சு தான் கொடுக்குறோம், கடையில இல்லை.
ஓ, எனக்கு தெரியும் அது.
கடையை நாங்கள் பேன் பண்ணிடுவோம்.
அம்மையரே பூதம் நினையில சமைக்கத்தான் வேணும்.
உங்களோட டேஸ்ட் எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
ஓ கட்டாயமோ.
நாங்கள் சமைச்சு சாப்பிட என்ன கறிகளெல்லாம் மிஞ்சும். ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம்.
சமையல் சமையலுக்கு ஆளை பிடிக்கிறானே
சமைச்சாதான் கறி மிஞ்சும். இல்லாட்டி கடையில இருந்தால் அளவா இல்லை தருவாங்க.
ஈரலெல்லாம் புரும்பா காய்ச்சுங்க, ஈரெல்லாம் புரும்பா காய்ச்சுங்க.
ஓ, புறமா எல்லாம் காய்ச்சி இப்போ ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம்.
கடைசியில பாயத்தினால
சரி போய் கையை கழுவுங்க நீங்களா.
கரைச்ச காணுமா கையை கழுவ
சந்தோஷம்
ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா.
சந்தோஷம் என்றாலும் சாப்பாடு நல்லா தான் இருக்கு.
ஓ
ரைட்டா?
இனி அடுத்த பிறந்த நாளோட சந்திப்போம்.
அடுத்த பிறந்த நாள் அடுத்ததான் இருக்கு. அண்ணாக்கு தான் பிறகு நினைக்கிறேன்.
அடுத்த என்ன கிடக்கு இருக்கிறது இப்படி?
நிறைய பேர் இருக்குது.
ஆ வரும்.
அடுத்த பிறந்த நாளோட சந்திக்கலாம்.
பெரிய ஃபேமிலி தானே, மாறி மாறி வரும்.
ஆ சரி,
சரி நீங்கள் கழுவுங்க கையை.
என்னென்னு கேட்டு கொடுங்க சாப்பாடு.
ரைட்.
நல்லா இருக்குன்னு.
நானே போட்டு சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கா சாப்பாடு?
சாப்பிடுங்க, சூப்பர்.
நல்லா இருக்கு.
என்ன சாப்பாடு? புட்டு கொத்து. இப்படி ஒரு புட்டு கொத்துஞ்சா நாங்கள் செய்கிறோம்.
புட்டோட இறைச்சி தான் கூட போட்டு சாப்பிடுவோம்.
நாங்கள் நல்லா இருக்கு புட்டு கொத்து.
உண்மையா நல்லா இருக்கு. உரைக்கல அவ்வளோ சூப்பரா.
உரைப்பெல்லாம் குறைச்ச வெயிலுக்காக உரைப்பு குறைச்சிருக்கு.
ம் அபி உணர்ந்த சோடா அந்த அளவு பேர்.
ம் இதான் கொக்கோ கோலா கப். இது வந்து கொக்கோ கோலாவோட வர ஃப்ரீ கப்.
அதான் எல்லாரும் சேவ் பண்ணிட்டு தான் நான் கரெக்டாக அப்பதான் ஒரு இது இருக்கு வேணே.
ம்
நம்மள வீடு மாதிரி பார்த்துக்கிட்டு டீயோட என்ன எல்லாம் சாப்பிடல போய் என்ன கூட என்ன சாப்பிடல.
ஹலோ.
சாப்பிடணும். சேவ் பண்ணுறதை விட வீடியோ எடுக்கிற வேலை.
இல்ல, கவனி துணி சாப்பிடலடா.
வீடியோ எடுக்கிற வேலை
ஆ
ஆ அவங்க சாப்பிட்டு கும்மன் இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
புட்டு நல்லா இருக்கு.
ஆ சாப்பிடுங்க
இப்பதான் புட்டு கொத்த பாக்குறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
வேலை கூட என்ன
சாப்பாடு இல்லைன்னு ஓட்டு வந்தா அவங்க கூட ஞாபகம் வந்து
இல்லை.
இல்லாட்டி பிறந்த நாள் உலகம் பிழைச்சிருக்கும். மந்தியால வரக்குள்ள ஞாபகம் வந்துச்சு. அப்ப டக்குண்டு அடிச்சு பார்த்து சாப்பாடு கிடைக்குமா.
நான் காலையில் பார்த்தேன் ஒன்பது மணி ஆச்சு, இன்னும் காணையில் எப்படி தெரியும் மருவியலண்டு.
இந்த சின்ன பிரச்சனை ஒன்று லேட் ஆயிடுச்சு.
ஆ போன இடத்துலையோ?
ம் நான் இல்லாட்டி அஞ்சரை வருவோம் இருந்தேன்.
ஆ ஆ
இல்லை வாங்க.
என்னடா வீடியோ எடுக்கிறேன்டா போல கவனிக்கிறேன் வந்து நிற்க போல. இவ்வளோ நேரம் நாங்கள் சாப்பிட்டா ஒரு நேரம் வந்து கேட்கல தாடா.
சரி, அப்படி சொல்லக்கூடாது.
உண்மையே கதை இப்போ வேற என்ன சரிதான்.
சரி, வந்து எல்லாம் வச்சுட்டு தான் வந்தேன்.
நீ அண்ணா தான் வந்து குழம்பு எல்லாம் விட்டு
ஆ
சாப்பாடு என்ன மாதிரி?
ஆனா சாப்பாடு கூட நான் ஞாபகம் வருது. இன்னும் பிள்ளை விஷ் பண்ணல.
நாங்கள் அதுக்கு வேற இல்லை தானே, நாங்கள் வந்த சாப்பாடு தான்.
கடவுளே.
பிள்ளை எங்களை கொண்டு தெரியும் நிறுத்தியா போயிருக்கு தெரியும்.
சரி, பிள்ளை நிறுத்துறோம்.
அப்போ ஆக்கள் எழுப்பி தான் வச்சுக்கேன், கைகளுக்கு வச்சுட்டு போகணும் பாத்திய விளையாட்டு கூட பார்த்துட்டு நிறுத்துறாங்க, நேரம் போகுது.
அதான்
அவன் நித்திர கொள்ள மாட்டான்.
இது கதம்புல கமலா பாரு.
அதுதான்.
ஒரு மணியா?
என்ன பஸ் விட்டுட்டு வந்த
என்னடா கடை தேண்டா கொடுங்க.
அங்க எடுத்து காட்டு, எடுத்து காட்டு, எடுத்து காட்டு, பாருங்க, எடுத்து காட்டு, நேரம் எடுத்து காட்டு. அஞ்சூறு ரூபாய்க்கு மேல கூட எடுத்து காட்டு, பஸ்ஸுக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து காட்டு.
இந்த அஞ்சூறு ரூபா
ஆ
புரியல.
உண்மை கிடக்குறா கிடக்கணா?
எழுநூற்றி இருபது ரூபா மல்ல வரும் போல.
இந்தா இந்தா உண்மை அவ்வளோ தான் கிடக்க.
நான் என்ன சொன்னேன், அஞ்சூறு ரூபாவோட கூடினதால இந்த பஸ்ஸுக்கு எடுத்து காட்டுன்னு தான் சொன்னேன்.
ஆ கூடுதல் இல்லை.
அதான் காணா இல்லை, மூன்று பேர்ட்டு சாப்பாடு என் கணக்கு பாரு, நோமல மூவாயிரம் ரூபா வரும், அஞ்சூறுரூவா கொடுக்குறேன்.
காணாத காணாத ஏ காசுக்கு சாப்பிட்றோம். ஏ காசுக்கு சாப்பிட்றோம் இல்லையே.
ஆனா ரூபம் யோசிச்சுப்பான், தேவையில்லா வாய கொடுத்துட்டேன், பஸ் எடுத்து காட்ட சொல்லி போட்டிருக்காங்கன்னு.
அதான் அதான்.
இல்லை இல்லை கேட்கத்தான் வேணாம். கணக்கு கிடந்தான் காட்டிட்டு தான் என்ன
ஆனா நானும் எதிர்பார்க்கல உங்களை தான் கிடக்க மாட்டேன். நான் இப்போ நீ போற போக்குவரத்துக்கு புது பைக்கெல்லாம் எடுத்து போட்டா சொல்லி விடுவேன் நைஸா வீடியோ.
புரியல இல்லை.
அதாச்சு சினேகத்தின் பைக்கா
இது எடுத்தா
அடுத்து
என்ன சாப்பாடு நல்லா நீங்களா இல்லை?
இல்லை, கடை சாப்பாடு தான். அன்னைக்கு நீ கூட இதுக்கு அடுத்த சாப்பாடு தான்.
ஆ ரைட் ரைட். உண்மையா நல்லா இருக்கா?
ஆ வெயில் கொஞ்சம் உரைப்பை குறைக்க சொல்லி கிடக்கு.
வரல வரல.
அன்னைக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சு.
ம்.
இப்போ இப்போ வெயில் இல்லை சார், பின்னர்
இப்போ இப்போ வெயில் இல்லை, இப்போ பின்னர் நேரம் வெயில் தான்.
ஓகே.
பின்னரே எடுத்து போட்டியல இப்போ சார்.
ஓ ஓ அடுத்தாச்சு. ஆனால் சூடாக இருக்குது சாப்பாடு என்ன?
அது பக்கம் இங்கே சூடாக தான் இருக்கு போட்டு.
ம்
ஆனா சாப்பிட்டு சாப்பிட்டு சோடா குடிக்க கூடாதுன்னு சொல்றான். அது உண்மையோட
ஏய் தண்ணி
ஆ ஏண்டா ஏண்டா மிச்சம் மிச்சம் தான் நான் குடிக்கலாம்.
சூடா
அப்படின்னா முடியும்.
அது தம்பி விளங்குற அளவு உங்களை விளங்குது.
நாளை ஆளாகும் சாப்பிட.
அவன் அப்படி விளங்கிதான் என்னோட வேலைக்கு வந்து வேலையை போயிருப்பாங்க. ஐயோ வா.
இதுவா கிடைக்கிறோம்.
சரி, அப்போ நீங்கள் சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அன்னைக்கு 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 முன்கூட்டி கேட்கிறேன்.
ஓகே.